Antarctica விற்கு அடியில் ஒரு மர்ம உலகம், 30,000 மலைகள் மற்றும் புதிய வரைபடம். பூமி பந்தின் தென் துருவத்தில் இருக்கும் Antarctica வெறும் பனிக்கட்டிகளால் ஆன ஒரு வெற்று நிலம் என்றுதான் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த 4 கிலோமீட்டர் தடிமனான பனிப்போர்வைக்கு அடியில் ஒரு பிரம்மாண்டமான உலகமே ஒளிந்துள்ளது என்று சொன்னால் நம்புவீர்களா? விஞ்ஞானிகள் சமீபத்தில் வெளியிட்டுள்ள ஒரு புதிய வரைபடம் உலகையே வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. Antarctica வின் பனிக்கு அடியில் சுமார் 30,000த்திற்கும் மேற்பட்ட புதிய மலைக்குன்றுகள், அமெரிக்காவின் கிராண்ட் கேன்யனை விட ஆழமான பள்ளத்தாக்குகள் மற்றும் வறண்டு போன பண்டைய ஆறுகளை அவர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இவ்வளவு ஆழமான பனிக்கு அடியில் இருப்பதை விஞ்ஞானிகள் எப்படி பார்த்தார்கள்? இதற்கு முன்பு வரைபடத்தில் பல இடங்கள் வெறுமையாக இருந்தன. ஆனால் இப்போது எடின்பரோ பல்கலைக்கழகத்தின் ஹெலன் ஆக்கெண்டன் தலைமையிலான குழு ஒரு புரட்சிகரமான முறையை பயன்படுத்தியது. அதன் பெயர் ஐஸ் ஃப்ளோ பெர்டர்பேஷன் அனாலிசிஸ். பனியின் மேற்பரப்பில் ஒரு சின்ன மேடு இருந்தால் அதன் அடியில் ஒரு பெரிய மலை இருக்கும் என்று அர்த்தம். செயற்கைக்கோள் தரவுகளையும் சிக்கலான கணித சூத்திரங்களையும் பயன்படுத்தி Antarctica வின் 40% புதிய நிலப்பரப்பை அவர்கள் துல்லியமாக வரைபடமாக்கியுள்ளனர். இது Antarctica வை எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததற்கு சமம். இந்த புதிய வரைபடம் என்ன சொல்கிறது? நாம் இதுவரை பார்த்திராத சுமார் 30,000 மலைக்குன்றுகள் அங்கே புதைந்து கிடக்கின்றன. இவை ஒவ்வொன்றும் குறைந்தது 100 அடி முதல் 1000 அடி வரை உயரம் கொண்டவை. ஐரோப்பாவில் உள்ள ஆல்ப்ஸ் மலைத்தொடரை போன்ற பிரம்மாண்டமான சிகரங்களும் ஆழமான பள்ளத்தாக்குகளும் அங்கே நிறைந்துள்ளன. விஞ்ஞானிகள் இதை மறைக்கப்பட்ட கண்டம் என்று அழைக்கிறார்கள். செவ்வாய் கிரகத்தின் தரைப்பரப்பை நாம் துல்லியமாக அறிந்து வைத்துள்ளோம். ஆனால் நமது பூமியின் இந்த பகுதி இத்தனை காலம் நமக்கு தெரியாமலேயே இருந்தது ஆச்சரியமான விஷயம். இந்த மலைகளை கண்டுபிடித்தது வெறும் ஆச்சரியத்திற்காக மட்டுமல்ல, இது நமது சென்னையோ அல்லது மும்பையோ தண்ணீரில் மூழ்குமா இல்லையா என்பதை தீர்மானிக்கப் போகும் ஒரு கண்டுபிடிப்பு. Antarctica வின் பனிப்பாறைகள் உருகி கடலில் கலப்பதை தடுப்பதில் இந்த மலைகள் ஒரு இயற்கையான பிரேக் போல செயல்படுகின்றன. அடியில் நிலப்பரப்பு சமமாக இருந்தால் பனி வேகமாக நழுவி கடலில் விழுந்துவிடும். ஆனால் இந்த 30,000 மலைகளும் கரடுமுரடான பள்ளத்தாக்குகளும் பனிப்பாறைகளை இழுத்து பிடித்து நகராமல் பார்த்துக் கொள்கின்றன. எதிர்காலத்தில் கடல் மட்டம் எவ்வளவு உயரும் என்பதை கணிக்க இந்த மலைகளின் அமைப்பை தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான தகவல் தெரியுமா? சுமார் 34 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு Antarctica இப்போது இருப்பது போல பனிக்கட்டியாக இருக்கவில்லை. புதிய வரைபடம் காட்டும் இந்த மலைகளுக்கு அடியில் பண்டைய ஆறுகள் ஓடிய தழும்புகள் உள்ளன. அதாவது ஒரு காலத்தில் Antarctica ஒரு பசுமையான காடாக இருந்திருக்கிறது. சமீபத்தில் அங்கே துளையிட்ட போது தாவரங்களின் எச்சங்கள் மற்றும் அம்பர் எனப்படும் மரப்பிசின் கற்கள் கிடைத்துள்ளன. அந்த பழைய உலகின் நிலப்பரப்புதான் இப்போது பனிக்கு அடியில் உறைந்து போய் கிடக்கிறது. Antarctica வின் இந்த புதிய வரைபடம் ஒரு ஆரம்பம்தான். பனிக்கு அடியில் இன்னும் என்னென்ன ரகசியங்கள் ஒளிந்துள்ளன? அங்கே இதுவரை கண்டுபிடிக்கப்படாத உயிரினங்கள் அல்லது ஏரிகள் இருக்கிறதா என்பதை தேடி விஞ்ஞானிகள் பயணத்தை தொடர்கிறார்கள்.